அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருக்குமே ரொம்பவுமே முக்கியமான தேவையான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம். இந்த பணம் இல்லாமல் கண்டிப்பாக இந்த பூலோகத்தில் வாழ முடியாது. அப்படிப்பட்ட பணம் பற்றாக்குறையாக இருக்கும்போது எவ்வளவு சங்கடங்கள், எவ்வளவு அவமானங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நிறைய பேர் அனுபவிச்சிருப்போம். இப்போது இந்த பணம் பணம் மட்டுமல்ல, நகை, பணம் நகை சேருவதற்கான சூட்சுமமான எளிய பரிகாரத்தை நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒன்றும் பெரிய செலவெல்லாம் கிடையாது. நான் சொல்கிற இந்த சின்ன பரிகாரத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமே பண வரவு ஏற்பட வாய்ப்பு நிறையா இருக்குது. இப்போது என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒன்றுமே பெருசாக செலவு கிடையாது. நாட்டு மருந்து கடைக்கு போய்க்கோங்க. அங்கே மூணே மூணு ஜாதிக்காய் மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த 3 ஜாதிக்காய் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இது ஒரு வெள்ளிக்கிழமையாக பார்த்து வாங்குங்க. இல்லைன்னா வியாழக்கிழமை வாங்கலாம். வியாழன் வெள்ளி 2 நாளில் ஏதோ ஒரு நாள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் ஒரு மஞ்சள் துணியில் 1 ரூபா நாணயம் வச்சு இந்த 3 ஜாதிக்காயும் அதில் வச்சுட்டு நீங்கள் அதை மஞ்சள் நூலால் முடிச்சு போட்டு கட்டி உங்கள் வீட்டில் வந்துட்டு பணம் வைக்கும் பெட்டி இல்லைன்னா பூஜை அறை, இந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் வீட்டிலே ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் அந்த மூட்டையை வச்சுருங்க. இப்போது இந்த மூட்டையை மாதத்திற்கு ஒரு முறை மாற்றிடுங்க. மாற்றும் போது அந்த மூட்டையை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது செடிகளுக்கு அடியில் போட்டு விட்டுருங்க. இல்லைன்னா செடி மண் தோண்டி அதை புதைச்சி வச்சுருங்க அந்த ஜாதிக்காயை. இதே மாதிரி 1 ரூபா காயினுக்கு பதிலாக நீங்கள் தங்கம் வச்சு ஏதாவது ஒரு சின்ன குண்டுமல்லி தங்கம் வச்சா கூட போதும். அந்த தங்கத்தை வச்சு நீங்கள் மூட்டை கட்டி வச்சாலும் தங்க நகை சேர்வதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நம்ம இதை மாதம் ஒரு முறை நம்ம மாற்றும் போது அந்த தங்கத்தை நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் ஜாதிக்காயை மட்டும் புதைச்சி வைக்கலாம். அதே மாதிரி நாணயத்தையும் எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஜாதிக்காயை புதைச்சி வைக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பணம் சேரணும்னா பணம் வைக்கலாம், நகை சேரணும்னா நகை வைக்கலாம். இல்லை ரெண்டுமே சேரணும் அப்படின்னா இரண்டையுமே வச்சு நீங்கள் மூட்டையாக கட்டி நீங்கள் சுத்தமான இடத்துல வச்சுருங்க. ஒன்று பூஜை அறை, பணப்பெட்டி, இல்லைன்னா உங்கள் தொழில் செய்யக்கூடிய இடம். இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு உங்கள் வீட்டில் எது ரொம்ப முக்கியமான இடம்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வச்சு பூஜை பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு, அதாவது நீங்கள் எதிர்பாராத விதத்திலலாம் பணம் வரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது வச்சு உடனே நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம நம்பிக்கையாக வச்சு அதை தொடர்ந்து பூஜை செய்யறதுனால சீக்கிரமே அந்த வைப்ரேஷன் வந்து நம்ம ஃபஸ்ட் வீட்டில் பரவணும். அந்த நம்ம வச்சு அந்த வைப்ரேஷன் பரவி நெகட்டிவ்லாம் நம்ம வீட்டிலேருந்து போனதுக்கப்புறம் தான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆனால் கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் வச்சுருக்கிற விஷயத்த யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அது ரொம்பவுமே முக்கியம். நீங்கள் வந்து இதை வந்து ஒரு சீக்ரெட்டாக வச்சுக்கணும். உங்கள் வீட்டில் யார் கண்ணுக்கும் படாத மாதிரி வச்சுக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். தகவல் பிடிச்சிருந்தா இறைமொழி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.